28 மாவட்டங்கள்ல கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளில் கனமழை பெய்யும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இனி வரப்போகிற நாட்கள் மிக முக்கியமான ஒரு நாட்களாக இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழையும் ஒரு சில மாவட்டத்தில் மிக கனமழையும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். அதுல சில மாவட்டங்கள்லாம் 10 சென்டிமீட்டருக்கு மேலாகவே நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கை கேளுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் இனி வரக்கூடிய நாட்கள்ல மழையிலிருந்து நீங்க தப்பிக்க முடியும். தமிழகத்தில் 28 மாவட்டங்களில் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள்ங்கிறத தெளிவா நம்ம இந்த வானிலை அறிக்கையில சொல்லியிருக்கிறோம். கடைசி வரை கேளுங்க. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தான் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. ஆகவே அடுத்தடுத்த வரும் நாட்கள்ல, ஏன்னா ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழை பொழிவு இருக்க போகுது. ஏன்னா அது வரைக்கும் நமக்கு நிச்சயமா மழை இருக்கும். அதுல இப்போ 2-3 நாட்கள் அடுத்து வரப்போகிற இந்த 2-3 நாட்களுமே தொடர்ந்து இடைவிடாத மழை பொழிவு, கனமழையும் மிக கனமழையுமாக மாலை இரவு நேரங்கள்ல ரொம்ப தீவிரமா இருக்கும். சில மாவட்டத்துல நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்துல கூட கனமழையானது ரொம்ப தீவிரமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவே தொடர் கனமழை தமிழகத்தில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக மிக கனமழை நம்ம எங்க பதிவாகும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மிக கனமழை பொறுத்தவரை வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக காணப்படும். வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம், காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் இருக்கும். திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். ராணிப்பேட்டை மாவட்டம் களவாய், செம்மேடு உள்ளிட்ட இடங்களில் கனமழை வாய்ப்புகள் உறுதியாகி இருக்கிறது. ஆகவே வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மழை பொழிவு நிச்சயமாக இருக்க போகுதுங்க. ஆகவே இந்த 4 மாவட்டங்கள்ல மிக கனமழை சற்றே அதிகமாக இருக்கும். மாவட்டம் முழுவதும் மழை எதிர்பார்க்கலாம். ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி, செங்கம், கீழ்பெண்ணாத்தூர், ஜமுனா மரத்தூர், சாத்தனூர் அணை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கடுமையான மழை பொழிவு இருக்கும். அதே சமயத்துல விழுப்புரம் மாவட்டத்திலும் பெரும்பாலும் கனமழை பெய்தாலும் சில இடத்துல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. விழுப்புரம் மாவட்டத்துல மயிலம், திண்டிவனம், விக்கிரவாண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்பு மிக அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். விழுப்புரம் மாவட்டம், அதே மாதிரி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை ரொம்பவே தீவிரமா இருக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கி விட்டுரும். கிருஷ்ணகிரியில குறிப்பாக கிருஷ்ணகிரி, அந்த ஒசூர் போன்ற இடங்கள், ஒசூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தேன்கனி கோட்டையெல்லாம் கனமழை வந்து சற்று வலுவாக இருக்கும். தருமபுரி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கும். சேலம், கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்திலும் கன முதல் மிக கனமழை வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இங்கெல்லாம் நமக்கு வந்து 6 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர், சில இடத்துல 10 சென்டிமீட்டருக்கு மேல கூட இப்ப சொன்ன இந்த மிக கனமழைன்னு அறிவித்தோம் இல்லையா, இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மோசமான மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய 2-3 நாட்களுக்கு கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக கனமழை எங்கெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வரைக்கும் பார்த்த மாவட்டம்லாம் எங்கெல்லாம் மிக கனமழை பெய்ய போகுது அப்படிங்கிறதா இது வரைக்கும் உங்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ கனமழை எங்கெல்லாம் வந்து பெய்ய போகுது அப்படிங்கிற தெளிவான தகவல் பார்த்து பயன்பெறுங்க. மதுரை, திண்டுக்கல் மாவட்டத்தில் கனமழை கண்டிப்பா இருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் திண்டுக்கல் சொல்ல மாட்டீங்க, அப்புறம் ஈரோடு சொல்ல மாட்டீங்க, திருப்பூர் சொல்ல மாட்டீங்கன்னு கேக்குறீங்க. இந்த மதுரை, திண்டுக்கல்ல கனமழை இருக்கு. ஈரோடு, திருப்பூர், கரூர்லாம் வந்து மிதமானதுல இருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதுல வந்து நம்ம கனமழை மட்டும் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆகவே கனமழை தீவிரமாக இருக்கக்கூடியது மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, விருதுநகர் இங்கெல்லாம் வந்து 4 சென்டிமீட்டர்ல இருந்து 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்க முடியும். அப்போ மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, விருதுநகர், ராமநாதபுரம், தஞ்சாவூர் மாவட்டம். இப்ப டெல்டா மாவட்டத்துக்கு வருவோம். தென் மாவட்டங்கள் அதே மாதிரி டெல்டா மாவட்டத்துல தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட நிறைய மாவட்டங்கள் நம்ம சொல்ல முடியும். அதனால தஞ்சாவூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்துல கனமழை தீவிரமாகவே இருக்கும். திருச்சி, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டத்திலும் கனமழை சற்று வலுவாகவே இருக்க போகுது. 5 சென்டிமீட்டர்ல இருந்து 7 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இங்கெல்லாம் சராசரியாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்து வரக்கூடிய 5 நாளும் நமக்கு மழை வாய்ப்பு இருக்கு. அதுல 2-3 நாட்கள் சற்று தீவிரமாக காணப்படும் நண்பர்களே. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது வெளுத்து வாங்கிறோம். ஏன்னா சென்னை பகுதிகள் எல்லாருக்குமே தெரியும், கிளாம்பாக்கம், தாம்பரம் போன்ற இடங்கள், அதே மாதிரி வட சென்னை, தென் சென்னை பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டங்கள், நிறைய இடங்கள் நம்ம நல்ல மழை பொழிவு எல்லா இடங்களுமே KTCCன்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் என பல இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை கிடைச்சிருக்கு. இனி வரும் நாட்களிலும் நமக்கு கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து நமக்கு வந்து கிடைக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் அநேக இடங்களில் பரவலாக கனமழை வந்து ரொம்ப தீவிரமாக பதிவாகும். ஒரு சில இடத்துல விட்டு விட்டு தொடர்ந்து கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். ஏன்னா தேனி, தென்காசிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள். இடைவெளி விட்டு அவ்வப்போது மழை வாய்ப்பு இருக்கும். மேகக்கூட்டங்கள் அதிக அளவு நம்ம பார்க்க முடியும். அவ்வப்போது மழை பொழிவும் நிச்சயமாக இருக்கும். இப்போ சில மாவட்டங்கள் வந்து நம்ம அறிவிக்காம இருக்கிறோம். அதாவது அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய மாவட்டங்கள் நம்ம அறிவிச்சிருந்தாலும் ஒரு சில மாவட்டங்கள் நம்ம அறிவிக்காம விட்டிருந்தோம். அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆகவே ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் இந்த அறிவிக்கப்படாத மாவட்டங்கள்ல நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டங்கள், கடலூர் போன்ற இடங்களிலும் பரவலாக கனமழை கிடைக்கும். ஏன்னா கடலூர்ல வந்து மழை வாய்ப்பு எப்படிங்க இருக்கு அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. கடலூர் மாவட்டம் கனமழை இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து விழுப்புரம் மாவட்டம் மிக கனமழை சொன்னோம். அதே மாதிரி கடலூர் மாவட்டங்கள் நிச்சயமா கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கடலூர், கள்ளக்குறிச்சியெல்லாம் கனமழை பெய்யும். கரூர், நாமக்கல், அதே மாதிரி திருப்பூர், ஈரோடு பக்கம் மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் அடுத்த 5 நாட்களுக்குமே தொடர்ந்து மழை பொழிய காத்திருக்கிறது. அதனால 5 நாளுமே மழை இருக்குங்கிறதுனால கவலைப்படாதீங்க. எல்லா நாட்களுமே நமக்கு வந்து ஒரு மழை காலம் போலதான் இருக்கும். நவம்பர் டிசம்பர்ல நமக்கு எப்படி இருக்குமோ அது போலதான் அடுத்த 5 நாட்கள் இருக்க போகுது. வெயிலுடைய தாக்கம் குறைந்து ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதும் நிலவுவதற்கான ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. பெரும்பாலும் மாலை இரவு நேரங்கள் நல்ல மழை வாய்ப்புகளையும் சில மாவட்டத்தில் இரவு நள்ளிரவுல நல்ல மழை வாய்ப்புகளையும் எதிர்பாருங்க. பெரும்பாலான பகுதிகள் நல்ல ஒரு தீவிர மழையாகவே நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி வட மாநிலங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா போன்ற இடங்களிலும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பல மாநிலங்களிலும் பல இடங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்க தான் போகுது. இந்த ஆகஸ்ட் 15 வர வரைக்கும் விட்டு விட்டு இதே போல நல்ல மழை பொழிவு நமக்கு பெய்ய தான் போகுது. அதனால ஆகஸ்ட் மாதமும் மே மாதம் மாதிரியே வெயில் கொளுத்திடுமோ அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அப்படிலாம் கிடையாது. இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல ஒரு அருமையான வானிலை பொறுத்தவரை நிலவும். ஆனா அடுத்து வரப்போகிற செப்டம்பர் மாதம் மறுபடியும் ஒரு வெயில் காலம் போல இருக்க போகுது. அதை பத்தி நம்ம அடுத்து சொல்றோம். இந்த மழை முடியட்டும், அதுக்கு அடுத்து வரக்கூடிய என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எப்பொழுது மீண்டும் கனமழைங்கிறதெல்லாம் கண்டிப்பா சொல்றோம் நண்பர்களே. நீங்க மறக்காம ஒவ்வொரு நாளும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.